சத்தியத்தின் மகன் நான் சத்தியம் தான் பேசினேன் ஒண்ணுமே இல்லாத எல்லா பயலுக்கும் இசட்டு ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படி துப்பாக்கி இப்படி துப்பாக்கி நாட்டின் முதலமைச்சர் வண்டி ஒங் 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 ஒங்கின்னு ஒரே ஒளி ஒரே ஒரு வண்டி அபாய ஒளி சைரன் ஆங்கிலத்தில் சைரன் சத்தத்தை எழுப்பி போயிட்டு நிப்பாட்டு அவனை கூப்பிடு இங்க வா அது என்னது அது என்னது நான் போயிட்டு தங்குவா பாதுகாப்பு சொந்த நாட்டுல போறதுக்கு எதுக்கு பாதுகாப்பு தண்ட செலவு தண்ட செலவு கரும கரும வண்டி கொண்டு போட்டு போனேன் இப்படி ஒரு தலைவன் வாழ்ந்தான் என்றால் உன்னால் நம்ப முடியுதா ஒரு தலைவன் வாழ்ந்தான் இன்னும் ஒரு தலைவன் வாழ்வான் அவன் பேரன் சீமான் தான் வாழ்வான்